மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் என்பவர் சாதிய ரீதியில வந்து நீதிபதிகளை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வழக்கை எடுத்திருக்கிறதா சொல்லிட்டு ஒரு சர்ச்சையான விஷயம் ஒன்று போயிட்டு இருக்கு. அது என்ன விவரம் அப்படின்றத கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நேயர்களுக்கும் வணக்கம், சகோதரருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது நீதியரசர்களை பற்றி வழக்காடிகள், அதாவது பார் கவுன்சிலில் என்ரோல் பண்ண வழக்காடிகள், அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமே ஆனால் அவர்கள் வந்து யார் யார்கிட்ட வந்து தன்னுடைய பிரச்சனையை தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு மரபு இருக்குது. There is a procedure and which has to be adopted. அது வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம பார் கவுன்சிலில் நாங்கள் வந்து எங்களை வழக்கறிஞர்களாக பதிவு செய்து கொள்ளும்போது ஒரு ஓத்து எடுத்துப்போம். இந்த மாதிரி தான் நடக்கணுங்கிறத ஓத்து எடுத்துப்போம், அதை தாண்டி நடக்க மாட்டோன்ட்டு. அதுதான் நம்மளுடைய கொள்கையாக இருக்கும். எங்கள் காலந்தொட்டு நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த மரபில் வந்து நாங்களும் பிற சீனியர் மூத்த வழக்கறிஞர்களை பார்த்துருக்கோம். சில மூத்த வழக்கறிஞர்கள் வந்து நீதி அரசர்களாக மாறினாங்க, எங்களோட பண்ணவங்களாம் வந்திருக்காங்க. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட வழக்கறிஞர்கள் மட்டும் எந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறதா தான் நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் வழக்கான முறையில் ஒரு நீதியரசனுடைய ஆணை வந்து ஒருத்தருக்கு பிடிச்சது இல்லை. பார்த்தீங்கன்னா வழக்காடிகள் எப்போதுமே ஒருத்தர் மனுதாரர், ஒன்று எதிர் மனுதாரர். மனுதாரருக்கு சாதகமாக வந்ததுனாக்க எதிர் மனுதாரர் வந்து வெறுத்து போய் வேற ஏதாவது அந்த நீதியரசர்களை பற்றி மாற்று கருத்து சொல்லி கேரிடாரில் நடந்து போகிறது சொல்கிறது நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வழக்கறிஞரும் மனுதாரருக்கு சாதகம் வந்து அந்த வழக்கறிஞர் அவர் நல்ல ஜட்ஜிப்பா, நல்லா போட்டிருக்காரு, புரிஞ்சுக்கிட்டாரு சப்ஜெக்டை அப்படின்னு போராட்டம் போட்டுட்டு போவாங்க. தான் வழக்கு வந்து இழந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை அவர் புரிஞ்சிக்கவே இல்லைப்பா, நம்ம நல்ல வழக்குப்பா, அது சரியாக வழக்கே பண்ணலப்பா, நம்ம கவலைப்படாதீங்கப்பா, மேலே அப்பீல் போவோம் அப்படின்னு அவங்கள வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்களை சமாதானப்படுத்துறது நாங்கள் பார்த்துருக்கோம். இதுதான் நடைமுறை. ஆனால் எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது ஃபோரன் ஷாப்பிங் பண்ணவே முடியாது. இவங்கள்ட்ட தான் நடத்துவோம் அவங்கள்ட்ட தான் நடத்துவோங்கிறது சொல்லவே கிடையாது. ஏன்னாக்க ஒவ்வொரு வாரம் ஒரு 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மதுரை பெஞ்சுக்கும் பிரின்சிபல் சீட்டான சென்னை உயர்நீதிமன்றத்துக்கும் இது நீதியரசர்கள் மாற்றி போடப்படுகிறார்கள். மாற்றி எக்ஸ்சேஞ்சில் வராங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்தந்த வழக்கறிஞர் நீதியரசர்கள் இந்தந்த சப்ஜெக்டை இந்தந்த பிரிவில் இருக்கிற வழக்குகள்லாம் விசாரிப்பாங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு வந்துடுது. லிஸ்ட்டு வந்து நீங்கள் மிஸ்லேனியஸ்ன்னு சொல்லி அந்த இ சர்வீஸில் போட்டு ஹைகோர்ட் லிங்கில் போய் போட்டிங்கனாக்க மிஸ்லேனியஸ் போட்டிங்கனாக்க அது தவிர வந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அதில் போய் போட்டிங்கனாக்கா எல்லாமே வரும். எந்தெந்த ஜட்ஜுக்கு என்னென்ன போர்ட்ஃபோலியோ அலாட் ஆகிருக்கு, யார் யார் எது சம்மந்தமான வழக்குகளை விசாரிப்பாங்கன்னு ஃபுல்லாகவே வரும். கிரிமினல் வழக்காகட்டும், ரிட்டு மனுவாகட்டும், சிவில் வழக்காகட்டும் எல்லாமே ஃபுல்லாக வரும். அதை பார்த்து தான் அதுபடி தான் அவங்கள்ட்ட தான் போடுவாங்க. அவங்கள மாற்றி போடணும்னாக்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாக்க என்ன காரணத்துக்கோசரம் ஒன்று அந்த நீதியரசர் அந்த வழக்கில் முன்னவே அது சம்மந்தப்பட்ட வழக்காடிக்கோ இல்லை இது மாதிரி அந்த வழக்குலேயே அது வந்து அது அப்பீலில் வந்து வரச்ச அவரே நடத்திருக்காரு. அதனால நீதிபதிகளே தங்கிட்ட பார்த்தோன்னே இப்போ எங்கிட்ட போடாதீங்கப்பா, நாங்கள் இந்த வழக்குலேருந்து வழக்காடிக்கு அப்பியர் ஆயிருக்கேன், இல்லாட்டி நான் விசாரிச்சு நான் நடத்திருக்கேன் அந்த கேஸை, இது மற்றவங்கள்ட்ட போடுவேன்னு சொல்லி அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி சீஃப் ஜஸ்டிஸ் பர்மிஷனுக்கு அமைச்சிருவாங்க. இதுதான் வழிமுறை. அதையும் தாண்டி உங்களுக்கு பிடிக்கல, என்ற இவர்கிட்ட போடக்கூடாது, எனக்கு எப்போதும் எனக்கு எதிராக போடுறாருன்னு லெட்டர்லாம் கொடுத்து பதிவாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது பொதுவாகவே யாரும்
இல்ல, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் கேட்கிறாரு, இந்த வழக்கை நான் வந்து உச்ச நீதிமன்றத்துல தானே போட்டிருந்தேன், இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
அதுக்குதான் சகோதரரை இப்ப நான் சொல்ற விஷயம் எனக்கு இதுதான் முறைகள். முதல்ல அந்த வழக்கறிஞர் தெரிஞ்சுக்கணும். ஒரு வழக்காடியா தன்னை வந்து வழக்கறிஞராக பதிவு செய்யப்பட்டது அவர் எப்படி நடந்துக்கணும், அந்த உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் எந்த வழக்க நீதிமன்றங்களில் எப்படி கையாளப்படுகிறது, பட்டியலிடப்படுகிறது, முதல்ல ஒவ்வொரு நீதியரசர்களுக்கு எப்படி பொறுப்பு கொடுக்கப்படுறது அவருக்கு தெரியும். அது பொதுமக்களுக்கு தெரியாதனால நாங்கள் முதல்ல இதை சொல்லிடுறோம். அதை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு வழக்கறிஞர் உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் நீங்க அந்த வழக்காடி வந்து நீங்க சொல்ல முடியாது. உங்களுடைய வழக்கு கொடுக்குறாரு அந்த புகார் மனு, அந்த வழக்காடி வேணா என் விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்க தனிப்பட்ட வகையில லெட்டர் கொடுக்க முடியும் பதிவாளருக்கு. அந்த பதிவாளர் கூட தலைமை நீதிபதியை கேட்டு தான் மாத்துவாரு. இல்ல இந்த வழக்கறிஞர்கள் கேட்டு நான் நடத்த முடியாதுன்னு சொல்லவே முடியாது. ஒரு கான்ட்ராக்ட், அதாவது எனக்கும் வழக்காடி ஒப்பந்தம், நான் நடத்தி தான் ஆகணும். அது ஒண்ணு வச்சுக்கோங்க. இல்லை நடத்துறச்ச என்னுடைய வழக்காடி என்னை விருப்பப்படலை, நான் வேற வக்கீல வச்சுக்கிறேன்னு சொன்னாக்க சேஞ்ச் ஆஃப் வக்காலத்து பேர் உங்களுடைய நாமுனாவை வந்து மாற்றி கொடுக்கறதுக்கான ஒப்புதலை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவர் வேக்கிற வக்கீல் வச்சிருவாங்க. அந்த மாதிரி நமுனாவை வாங்கிட்டு போயிட்டு அவர் வேற வக்கீல வரலனாக்க என்னுடைய பெயர் தான் அவருடைய வழக்காடிக்கு வக்கீலா வந்து இந்த வர பட்டியலில் வரும் பேர். அப்போ வந்து நம்ம வராது வந்து பிராக்கெட்ல போட்டுருப்பாங்க, வக்காலத்து சேஞ்சு நம்ம லெட்டர் கொடுத்துடலாம், நான் மாற்றி கொடுத்துருவேன், பதிவாளர் கொடுத்தா வக்காலத்து பிராக்கெட்ல போடுவாங்க. அப்படி லெட்டர் கொடுக்கலன்னா என் பேர் வரும். வரச்சே வந்து எதிர்த்தரப்புலேருந்து வந்து இல்லை ஒத்துழைமை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை பட்சமாக ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இது வந்து இவர் சொன்ன மாதிரி இப்போ நீதி அரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் கிட்ட என்ன வருதுனாக்க, அரசாங்கத்துக்கு எதிரான இந்த வழக்குகளில் வந்து நடத்துகிற ஜூரிஸ்டிக்ஷன் ரிட்டு, அந்த ரிட்டு வந்து முதல்ல வந்து ஒரே ஒரு நீதிபதியை கேட்கப்படும் அந்த அமர்வில். அதுக்கு எதிரான ஆணை வந்தானாக்கா அதுக்கு எதிர்த்து போடுறது ரிட் அப்பீல், மேல்முறையீடு. அந்த மேல்முறையீடு தான் இவர் இருக்காரு. ஸோ அவருக்கு கொடுத்த பணியை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து முதல்ல என்ன சொல்றாரு, இந்த வாஞ்சிநாதங்கிற வழக்கறிஞர் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸருக்கு, முனைவருக்கு மாற்றி அவருக்கு வேகமாக வந்து பதவி கொடுத்துட்டதாகவும், அது எதனால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கில் இவருடைய வழக்காடி வெற்றி பெற்றாரு. அதை எதிர்த்து எதிர் வழக்காடி மேல்முறையீடு போறச்சு அது அங்கே வருது. நார்மலாக கீழே வச்ச வக்கீல தான் மேல்முறையீடு நார்மலாக அந்த வழக்காடி வந்து தொடர்வாங்க. ஆனால் சில சமயங்களில் தான் மாற்றி போகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பேரில் வந்து இது வந்து அப்பியர் ஆகணும், ஒரு தடவை ரெண்டு தடவை வரலைனாக்கா நார்மலாக கூட்டு கேட்பாங்க, நீங்கள் தான் கீழமை நீதிமன்றத்தில் அப்பியர் ஆயிருக்கீங்க கீழ்கோர்ட்டில், நீங்களே தான் அதுக்கு நடத்துறீங்களா எப்படி அப்படின்னு ஒரு சாதாரணமாக விசாரிக்கிறது ஒரு முறை, ஒரு மரபு. இதில் எந்த தவறும் கிடையாது.
அதை பார்த்துட்டு தான் அவர் என்ன சொல்றாரு, அந்த வழக்கு இருக்கவே 10 மணிக்கு இவர்கிட்ட சொல்லி அனுப்புறாரு. இவர் தான் அவரோட லிஸ்ட்ல வந்திருக்க ரெண்டு தடவை யாரும் கடந்த அவரே அப்பீராரா என்ன, அவர் பேர் வந்து போய் கேட்டு பாருங்க, கீழ்கோர்ட்டில் நடத்தினாலும் சொல்லி அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் நீதி ஆணையை ஏற்று 1:15 மணிக்கு வந்ததா அவருடைய கூற்று கேட்டபோது, நீங்க தான் இந்த இதுல அப்பீர் ஆறீங்களா, கீழே நீங்க தான் முதல் ஒருவர் இருக்கிற நீதிமன்ற பெஞ்சில் வந்து நீங்க தான் அப்பீர் ஆயிருக்கீங்க அமர்வுல, இப்ப இதுலயும் நீங்க தான் உங்க வழக்காடிக்கு தொடர்றீங்களான்னு கேட்டிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க வழக்கை வந்து வக்காலத்து எங்கிட்ட வழக்கை வந்து வாபஸ் பெற்றுக்கிட்டாங்க, அவங்க வேற யாரோ வச்சிருக்காங்கன்னு சொல்லி நிறுத்திருக்கலாம் அது சொல்லியிருக்காரு. சொன்ன அப்படியான்னு சொல்லிட்டு இவர் சொல்ற கூட்டு உடனே எனக்கு எதிராக வந்து நீங்க புகார் மனு ஏதாவது அமைச்சிங்களான்னு கேட்டிருக்காரு. இது ஒரு சாதாரணமா நடக்கிற ஒரு ஒரு என்ன சொல்ற ஃப்ரெண்ட்லியா ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன்னா இவங்களும் வக்கீலா இருந்துதான் இன்னைக்கு நீதி அரசராக வராங்க. ஸோ ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சா கேட்டிருக்கலாம். இவர் என்ன சொல்லலாம், இல்லைங்க அப்படி எனக்கு தோணுச்சுங்க அப்படி இருந்தா நான் சொல்லியிருப்பேன், ஆமாங்க எனக்கு இருக்கு, எனக்கு ஒரு குறைகள் இருக்கு, நான் அப்படி சொல்லியிருக்கலாம். ஏன் ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணிருக்க கூடாது? அதற்கு என்ன இவர் குதர்க்கமாக பதில் சொல்லியிருக்கிறாரு? அதாவது இல்ல நீங்க எழுத்து மூலம் அந்த கேள்விகளுங்க எழுத்து மூலமா பதில் சொல்றாருன்னு அவர் எதிர்த்து சொல்லியிருக்காரு. அப்ப இவருக்கு தான் அந்த இடத்துல குரோத மனப்பான்மை உருவாகிறது. நல்லா பாருங்க, அப்போ குரோத மனப்பான்மை உருவாகிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னாக்கா எழுத்து மூலமா வந்து நான் சோமோட்டோவா கண்டெம்ட் எடுக்கிறது, அவதூறு வழக்கு எடுக்கிறதுக்கு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த கண்டெம்ட் கோர்ட்ஸ் ஆக்ட்ல இருக்கு. அதுபடி அவர் என்ன பண்ணியிருக்காரு, அது கண்டெம்டா சொல்லி வர திங்கட்கிழமை பட்டியலிடப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். இப்ப நாம சொல்வது இது உடனே கண்டெம்ட்.
இல்ல, இதுல இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க, அது எப்படி கண்டெம்ட் வரும்? அவர் தான் இன்னும் புகார் எதை சம்பந்தமா கொடுத்தாரு அப்படின்றது தெரிய வரல இல்லையா?
ஒரு நிமிஷம், நீங்க வேணுமா இருந்தால் நீங்க எழுத்து மூலமா என்ன கேள்வி கேளுங்க பதில் சொல்றாரு. அப்ப you read in between the lines வாங்க, ரெண்டு பேத்துக்கு கூட ஏதோ உள்ள பூடகமா பதில் சொல்றாரு. பூடகமா பதில் சொல்லும் போது இருப்பதற்கான முகாந்திரம் இருந்தால் இருக்க கொடுத்துட்டா கொடுத்துட்டா சொல்லிட்டு போங்க, ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க இப்ப பிளே பண்ண மாதிரி ஹாட் அண்ட் கோல்டுமாங்க, ஏன் நீங்க அப்படி இப்படி பேசுறீங்க? அப்ப ஏன் உங்களுக்கு அப்ப உடனே சொல்றாரு கோழையா கிடையான்னு கேட்டாரு. ஏன் நீங்க அவ்வளவு புகார் மனு கொடுக்குற அளவுக்கு அந்த வழக்கறிஞருக்கு தைரியம் இருக்குமே ஆனால் நேரடியாகவே அந்த வழக்கறிஞர் அந்த நீதி அரசரை பார்த்து ஆமான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டியதானே, ஏன் மழுப்பினாரு? மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கப்புறம் அதை தாண்டி இன்னைக்கு பிரஸ்ல சொல்றாரு, அவர் கொடுத்த மனு வந்து எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கேன் நான் கம்ப்ளைண்ட், ஒரு 15 வழக்குகளை கோட் பண்ணி அந்த வழக்குகளை ஒரு சாலை நேரமா வந்து ஒரு சார்பு விதமாக முடிவெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்து எப்படி வந்ததுல அதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் பெற்றுக்கொண்டு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்க. இவர் எதுக்கு ஒரு பார்ட்டியை அட்டாக் பண்றாரு வைத்தியநாதன்? இப்ப எங்களுக்கு தெரிய வேண்டியது அப்படின்னா அவருக்கு பின்னாடி ஏதாவது ஆளுங்கட்சி வேலை செய்யுதா? இப்ப யார் அவர் பின்னாடி நிக்கிறாங்க? இன்னைக்கு அவருக்கு சாதகமா பேசுறது யாரு? என்ஜிஆர் பிரசாத். என்ஜிஆர் பிரசாத் மூத்த வழக்கறிஞர், எனக்கு சிறு வயசுல இருந்தே நல்லா தெரியும். அவர் கம்யூனிஸ்ட் பேஸ்டு, அதாவது தொழிலாளர்களுக்கு போராடக்கூடியவர், ரைட்டா? அவர் வந்து இன்னைக்கு வந்து பேட்டி அளிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பேட்டி அளிக்கல. அப்புறம் முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் திரு பரந்தாமன் அவர்கள், அவர்கள் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்திர அவர்களுடைய ஜூனியரா இருந்தாரு.
அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு 10 வழக்கறிஞர் சேர்ந்து நாங்க உச்ச தலைமை நீதிபதியை போய் பார்க்க போறோம், உயர் நீதிமன்ற தலைமை.
அவங்கெல்லாம் வந்து சூழல் அவங்க சொல்றாங்க, அவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் பேஸ்டா வந்து அப்பியர் ஆறவங்க. இவர் அதிமுகன்னு சொல்றாரு. யாரு? வாஞ்சிநாதன். அதிமுக வழக்கறிஞர் யாரோ இல்லையா, அது வந்து எப்படியோ லீக் பண்ணி சுத்த விடுறாங்கன்னு. அவர் அதிமுக சொன்னாலும் இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் பேஸ்டு முன்னாள் நீதியரசர்கள் மூத்த வழக்கறிஞர்கள் குரல் வரைக்கும் இது என்னங்க, இது பொலிட்டிக்கலைஸ் ஆகுது. ஒரு நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வை அந்த வைத்தியநாதன் அதிமுக என்று சொன்னது தவறு அப்படின்னா அவர் ஒருதலை பட்சமாக ஒரு யாருக்கும் ஒரு அரசியல்வாதமா இந்த வேலையை செய்யறான்னு நம்ம சொல்றோம். இன்னொன்னு, அவருக்கு புகார் கொடுக்கணும்னா எங்க கொடுக்கணும்? இப்ப நம்ம இவருக்கு மாண்புமிகு நீதியரசர் திரு ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களுக்கு யாரு நீதிபதி? தலைமை நீதிபதி, சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, அவர்கிட்ட தான் கொண்டு போய் புகாரை கொடுக்கணும். நீதி பதிவாளர்கிட்ட கொடுத்து, உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட கொடுத்து அவருக்கு அனுப்பல இமெயிலே கொடுக்கலாம், அது பார்ப்பாரு. நீங்க அதை அந்த கட்டத்தை தாண்டி தலைமை நீதிபதியை உதாசீனம் பண்ணி உச்ச நீதிமன்றத்துக்கு எப்படி போனீங்க? இது தவறு முறுதல் இல்லையா? அப்ப என்ன, நீங்க வழக்காடுற உயர் நீதிமன்றத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த வாஞ்சிநாதனுக்கு ஒரு கேள்வி கேட்கிறோம் நாங்க. இவங்கெல்லாம் புதுசா வந்தவங்களுக்கு எந்த விதமே இல்லை, தன்னை முன்னிலைப்படுத்துறது, பொலிட்டிக்கலைஸ் பண்றது, சமூக சார்பற்ற பேசுறது, சமூக சார்பற்ற பேசுறவங்க இன்னைக்கு இது அதிமுக வழக்கறிஞர் வார்த்தையை சொல்லியிருக்கவே கூடாது. சொன்ன உடனே தான் எல்லாமே எக்ஸ்ப்ளோட் ஆகுது, பாம்பு மாதிரி வெடிக்குது. நான் கேட்கிறேன், அப்படி இருக்கிறச்ச நீங்க அதிமுக நீங்க சொன்ன உடனே அந்த நீதியரசரை ஒரு சார்ந்த ஒரு மதத்துவம், ஒரு ஜாதியோ இல்ல ஒரு
இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் பிஜேபியும் அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அந்த வழக்கறிஞர்கள் சங்கத்தை சார்ந்த அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பிஜேபியை சார்ந்த வழக்கறிஞர்களும் அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
அதுதான் நான் இப்ப சொல்ல வரேன். அவங்க இவங்க அவர் ஒரு வழக்கறிஞர் தாங்க, நான் கூட தாங்க ஒரு வழக்கறிஞர். எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு பார்ட்டியில நான் இருக்கலாம், அதை நீங்க எப்படி குத்தமா சொல்லுவீங்க? நீங்க அப்ப எந்த கட்சியை சேர்ந்தவங்க? நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கறேன், நீங்க எப்படி பிஜேபி அதிமுக சொல்றது நீங்க என்ன வாஞ்சிநாதன் ஒரு கேள்வி. வழக்கறிஞர் வழக்கறிஞரா எதிர்பார்க்கலுமே தவிர ஒரு விஷயத்த அதிமுக ஃபார்வர்டு செஞ்சாங்க, பிஜேபி திமுக செஞ்சாங்க, எதுக்கு நீங்க பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட் கொடுக்குறீங்க? எதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுறீங்க? அது இல்லையா அவர் இன்னைக்கு பேசுறது? இதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்க. இப்ப இந்த வழக்கறிஞர்கள் எங்களை வந்து ஒரு பார்ட்டிகள் ரீதினா எங்களை திட்டினாருன்னு பார் கவுன்சில் அவருக்கு எதிராக நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவாரு? பதில் சொல்ல முடியுமா? முதல்ல ஒரு விஷயம் வந்து கோர்ட்ல நடக்கிற விஷயத்த வெளியில சொல்றது ப்ரிவிலேஜ் ஆஃப் கம்யூனிகேஷன் பாரு, வெளியிலேயே விவாதத்துக்கு கூடாது, ஆளாக்க கூடாது. ஏன்னா அந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் விசாரிப்பது தப்பு, அவரே அந்த கண்டெம்ட்டை விசாரிக்கிறது தப்பு, இது தப்பு அது தப்புன்னு பிரஸ் மீட் கொடுத்தது தப்பு. இதை வந்து நான் உங்களோட நினைவுக்கு இதை தான் திரு மார்க்கண்டேய கட்சி முன்னாள் ஓய்வு பெற்ற மூத்த நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த காலத்துல ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஜுடிஷியல் கமிஷன் 2 பிரிவா போடணும், உயர் நீதிமன்றத்துக்கு ஒன்றும் 34 இருக்கிற 34 உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு 2 கமிஷன் போடணும். அதுல இது கவர்மெண்ட்லேருந்து பிரைம் மினிஸ்டர், லா மினிஸ்டர், சில இம்பார்ட்டன்ட் ஜுடிஷியல் மெம்பர்ஸ், அது மாதிரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, முக்கியமான மூத்த நீதிபதிகள், அவங்கெல்லாம் கொண்டு ஒரு குழு அமைச்சு அந்த குழு இவங்களுடைய வர பேர்களை பரிசீலனை செய்து ஓப்பனாக நடக்கணும்னு சொன்னார். யூபிஏ கவர்மெண்ட் வந்து விட்டுடுச்சு. ஆனால் பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணும்போது இந்த காங்கிரஸ் திமுக எதிர்ப்பு தெரிவித்தது. இப்ப புரியுதா? ஒருதலை பட்சமாக நீதி அரசர்களை தாக்குறது. இவர் சொல்லிட்டார்ல ஏடிஎம்கே பிஜேபின்னு, அப்ப எதை சொல்ல வர்றாரு வாஞ்சிநாதன்? இது ஒரு விதமான வழக்கறிஞர் சங்கத்துக்குள்ளே பிரிவினை உண்டாக்குறதால முயற்சின்னு நாங்கள் சொல்றோம். இது தவறுதான முறை. அவங்கெல்லாம் வந்து என்ன கேஸ் நடத்தணும் ஒன்று எனக்கு 15 கேஸ் சொல்றாரு. அந்த 15 வழக்குகள்ல பாதிக்கப்பட்டவர்கள் தான் வந்து தமக்கு விருப்பமா இல்லை ஒரு சாரா போயிருக்குன்னா அவங்க அப்பயே மேல்முறையீடு போட்டோம். மேல்முறையீடு போடாம அந்த வழக்காடிகள் அவர்களுக்கு உணர்வு தவறா இருந்தானாக்க இந்த வழக்கை இவர் விசாரிக்க வேண்டாம்னு சொல்லி தலைமை நீதிபதிட்ட பதிவாளர்கிட்ட ஒரு கருத்து கொடுக்கலாம். இவரே இந்த வேலையை செய்யறாரு. இவர் யார் அப்சர்வ் பண்றதுக்கு? இன்னைக்கு நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க இவ்வளோ வக்கீல்கள் இருக்காங்க. ஒரு எடுத்துக்கிட்டேன்னா ஒரு லட்சத்துக்கு கூட தாண்டும் சொல்றாங்க. அத்தனை வழக்கறிஞர்கள் தான் கீழமை நீதிமன்றத்தை சேர்த்து சொல்றேன். அத்தனை வழக்கறிஞர்கள், அத்தனை பேருக்கு தெரியாது, இவருக்கு மட்டும் தெரிஞ்சது அப்ப 15ன்னு. அப்ப இவர் அதிமுக பிஜேபி சொன்ன உடனே இவர் யாருடைய கைப்பாவையாக செயல்படுகிறார்? வெட்ட வெளிச்சமாகுது. இல்லை மறுக்க முடியுமா? சொல்லுங்க. இதே வந்து உயர்நீதிமன்றம் உச்ச தலைமை நீதிபதி கூட்டி நீங்க எதுக்கு நீங்க பார்ட்டி ஆஃப் பிரஸ் மீட் கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க வச்சுக்க, என்ன பதில் சொல்வாரு? உங்களுக்கும் ஒரு அவருக்கும் பிரச்சனை இருந்தால் நாலு சுவருமாங்க, சட்டமன்றமாகட்டும் நீதிமன்றமாகட்டும், இது ப்ரிவிலேஜ் கம்யூனிகேஷன். அங்க நடக்கிறது கேஸ் பெண்டிங்கா இருக்கும்போது அதை பத்தி விவாதிக்கிறது, மீடியா ட்ரையல் பண்றதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறது உச்ச நீதிமன்றம். இது BWM case தெரியும் உங்களுக்கு. அந்த கேஸ்ல முன்னாள் மூத்த வழக்கறிஞர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞரை கண்டெம்ப்டா போட்டு இந்த மாதிரி மீடியா ட்ரையல் பண்ணதுனால அவரை சஸ்பெண்ட் பண்ணி பனிஷ்மெண்ட் பண்ணிச்சு 2 வருஷத்துக்கு. அது மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த வாஞ்சிநாதன். இவர் வந்து has no right to talk to the press. அப்ப என்ன, யாரை நீங்க துணைக்கு கூப்பிடுறீங்க? உங்களுக்கு வேணும்னாக்க உங்க வழக்கறிஞர் சங்கம் இருக்கு, அந்த வழக்கறிஞர் சங்க தலைவருக்கு லெட்டர் கொடுங்க, அதை வச்சு ஒரு ரெசல்யூஷன் போடுங்க, இது எப்படி கையாளுவதுன்னு. அதை விடுத்து இன்னைக்கு மீடியாவில் பேசி பிஜேபி ஏடிஎம்கே பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு பதில் சொல்வார் அவரு? இன்னொன்னு, இந்த நீதி அரசர் வந்து அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடியா இருந்தார். அவர் பிறந்த ஊர் வந்து திருவாரூர். அவர் வந்து 1990 வராரு. அவர் சேலம் லா காலேஜில் படித்தவர். அதுக்கப்புறமா பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஜி சுப்பிரமணியம் மூத்த வழக்கறிஞர், எல்லாருக்குமே தெரியும், முன்னாள் வந்து அட்வொகேட் ஜெனரலாக இருந்தார். அதே மாதிரி அவருடைய அண்ணன் ஜி ராமசாமிங்கிறது அவர் வந்து அட்வொகேட் அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரலா இருந்தார். அவருடைய ஜூனியரா இருந்தவர் இவர். நாங்க பார்த்துருக்கோம். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, நல்ல கணிப்பா பேசுவார், திறமையா பேசுவார். அவரை வந்து ஒரு சாரமா பேசல, எங்களுடைய பார்வையிலேருந்து பேசுறோம். எல்லா ஜட்ஜுகளும் இப்ப கூட தான் வந்து அதே ஜி.ஆர். சுவாமிநாதன் பெஞ்சில் தான் இன்னைக்கு ஆகாஷ் ராஜனா, அந்த அவர் பேர் என்ன, இந்த 3 பேர் பேர்ல வீட்டுல நோட்டீஸ் ஒட்டினாங்க இடின்னு சொல்லிட்டு நடந்தது அந்த வழக்கு.
ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜோஜு, ரதீஷ் அவங்க.
அவங்க 3 பேர் வீட்டுல உங்களுக்கு ஒட்டுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு இடியை கேட்டு அவங்க வழக்கை முடிச்சு கொடுத்து அந்த இடி வந்து எல்லாம் அவங்களுடைய லேப்டாப் எல்லாத்தையும் ரிட்டர்ன் கொடுத்தது. அப்ப அவருக்கு இனிச்சதா வாஞ்சிநாதனுக்கு நான் கேள்வி கேட்கிறேன். அப்ப அவர் மேல என்ன பதிவு சொல்றீங்க? அப்ப அவர் வழக்கு சரியா நடத்தலையா? அப்ப ஈடிக்கு வந்து அவர் வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு அமைப்பை சேர்ந்தவர் சொல்லிட்டு அந்த அமைப்புக்கு உதவி விதமா ஈடிக்கு சாதகமா போட்டார் ஆர்டரு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு வழக்குகளும் அவங்களுக்கு டிஸ்கிரிஷனரி பவர் சொல்லிட்டு உங்க நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்படுகிற திறனாய்வு திறன் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. நமக்கு விருப்பம் இல்லை, நமக்கு பாதகமா பண்ணா அப்பீல் இருக்கு. அப்பீல் பண்ணா நீ வழக்காடி தான் கேள்வி கேட்க முடியுது. வழக்கறிஞர்களுக்கு ஒரு no role at all, they can not comment. நம்ம கொடுத்த வேலையை செய்யறோம். நம்ம அறிவு என்ன சொல்றது, நம்மளுடைய வழக்கு திறமையுடைய சட்ட திறமையை காட்டுறோம். நம்ம வழக்காடிக்கு ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யறோம். அதோட முடிஞ்சதை தவிர you can not be become a party of the client. கிளைண்ட்டோட வந்து கட்சிக்காரனோட ஒன்றி போய் கட்சிக்காரனாக மாறி எதிர்முறை தாக்குதல் பண்ண தவறு. இன்னைக்கு இந்த கேஸ் இருக்கும், நாளைக்கு இன்னொரு கேஸ் வரும், அவர்கிட்டயே நம்ம வரோம். அதே நீதி இது வந்து இந்த தனி மனித நீதி அரசரை தாக்கல, நீதிமன்றத்தையே தாக்குதா அர்த்தம். இந்த மாதிரி நீதிமன்றத்தை தாக்குறது இந்த மாதிரி ஒரு வழக்கறிஞர்களை எப்படி வந்து வழக்காடியா இருக்க முடியும்? இந்த வழக்காடிகள் யோசனை பண்ணலாம். பாதிக்கப்பட்ட 15 வழக்குகள் இருக்க வழக்காடிகள் இன்னி வரைக்கும் இந்த வாயை திறக்கல. இவர் எப்படி 15 வழக்கு தேர்ந்தெடுத்தாரு? அப்படியே யார் பின்னாடி வேலை பண்றாரு? இவருக்கு பின்னாடி யார் ஊண்டுதலா இருக்கா பதில் சொல்ல முடியுமா? அந்த 15 வழக்காடிகளும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? தனக்கு பாதிப்பு இருக்கு அந்த அதுல அப்பயர் அந்த வழக்கறிஞர்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? Who is he? அவர் யாரு? பதில் சொல்லுவாரா? அதனால எந்த ஒரு நீதி அரசரை குற்றம் சொல்றதும் அவர் மேல பண்ணால் செய்ய வேண்டியது அது வழக்காடிகள். அவங்க தான் அவங்களுடைய நிலைமை போறதுல அந்த வழக்கறிஞர்களுக்கு இது எழுவனா எனி ரோல். நமக்கு இருக்கிற திறமையை காட்டி ஜெயிச்சு கொடுக்கணுமே தவிர இவர் தப்பு பண்ணிட்டு அவர் தானே இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்றதுக்கு, அதாவது திறனாய்வு செய்வதற்கு இவருக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு எனக்கு ஒரு கேள்வி. அந்த முகாந்திரத்தை செய்ய வேண்டியது அவருக்கு அடுத்த உயர் பதவி கொடுக்கக்கூடிய குவாரம், அதாவது தலைமை நீதிபதி அப்புறம் உச்ச நீதிமன்ற குவாரம் தான் திறனாய்வு செய்யணும். எத்தனை கேசஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காரு, தவறுதா பண்ணியிருக்காரு, இவருக்கு மேல் பதவி கொடுக்கலாமா வேண்டாமே, நீங்க யாரு? இதுவே தவறான முறை. ரெண்டு ஃபர்ஸ்ட் தப்பு, ஹைகோர்ட் நீதிபதி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியை சர்பாஸ் பண்ணி அவரை தாண்டி உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய தவறு, அதுக்கு அவர் பதிலளித்தே ஆக வேண்டும். ரெண்டாவது, இதை வந்து கொண்டு போய் ஒரு ஓப்பன் ஸ்டாக்கா வந்து வைக்கிறது. மூணு, அது நீதிமன்றத்துக்குள்ள நடந்த ஒரு விவாதம், அது வெளியில பேசுறதுக்கு அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அப்படின்னா யாருடைய சப்போர்ட்டை தேடுறாரு?
நாலாவது, உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வழக்கறிஞர் சங்கம் உங்களுடைய உடமையும் உங்களுடைய பாதுகாப்பையும் கொடுப்பதற்கு வழக்கறிஞர் சங்கத்தை நம்ம மெம்பராக இருக்கும், உறுப்பினராக இருக்கும். அந்த வழக்கறிஞர் சங்கத்தை கொடுத்து அவங்க ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி பாய்காட் பண்ணுறாங்களோ இல்லை அந்த நீதி அரசரை பார்த்து பர்சனலாக பேசி சங்க தலைவர் என்னங்க இப்படி அவர் ஃபீல் பண்ணுறாரு, இந்த மாதிரி நடக்குதாமேன்னு சொல்லி ஒரு மீட்டிங் நடத்திருக்கலாம், ஒரு கூட்டம் நடத்தி இன்டோர் மீட்டிங் போட்டு முடிச்சிருக்கலாம். அதில் நேரம் தலைமை நீதிபதி இந்த வழக்கறிஞர் தலைவர் போய் சங்கத்து தலைவர் போய் பேசியிருக்கலாம். இவ்வளவு முறைகள் இருக்கு. இதை தாண்டி பண்ணிட்டு இன்னைக்கு நீதியரசர் பரந்தாமனுக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். அவர் முன்னாடி நானும் வழக்கு நடத்திருக்கேன், எனக்கு தெரியும், எங்க ஏரியாவில் தான் இருக்கிறேன். இந்த மாதிரி இதே வாஞ்சிநாதன் நீதியரசராக இருக்கும்போது பரந்தாமனுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு அவர் ஏத்துப்பாரா? அவர் என்ன சொல்லுவாரு? ஏன்பா உங்களுடைய வழக்கறிஞர் சங்கம் இருக்கே, அங்க போய் கொடுத்து அது வழியா பார்த்துக்கலாம், உயர் நீதிமன்றம் எதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் கேட்பாரு இல்ல? ஏங்க உங்க நீதியரசரா நீங்க வந்து உங்களுக்கு வழிமுறைகள் தெரியாத அப்படின்னு பரந்தாமன் அவர்கள் பதிலளிக்கணும் இதுக்கு மக்களுக்கு. அதனால இவங்கெல்லாம் எப்ப பிஜேபி ஏடிஎம்கே சொன்னோன்னா அவங்கெல்லாம் தொழிலாளர் வர்க்கத்துக்கு பேரால கம்யூனிஸ்ட் அப்படின்னு அது எதிர்த்தரப்பு பேசுவாங்க.
இல்லை மேடம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தொடர்ச்சியா பல வழக்குகள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா திமுகவினர் வந்து நீதிபதிகளுக்கு சாதி சாயம் பூசியிருக்காங்க. வெளிப்படையாவே திமுகவினர் பேசின வரலாறுமெல்லாம் இருக்கு. நீதிமன்றமா உச்சக்குடிமை நீதிமன்றமான்ற கேட்ட கேள்விகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
நீங்க சரி, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அது ஒரு பொலிட்டிக்கல் கேடர்ஸ் வந்து பேசுறதும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க பேசுறதும் வேற. ஒரு வழக்கறிஞரா இருந்துட்டு இவரை அந்த ஏடிஎம்கே வழக்கறிஞர் பிஜேபி வழக்கறிஞர் சொல்றது தவறு. ஏன்னா நீ வழக்கறிஞருங்கிற முறையில் தான் அந்த சட்டமா அந்த பேர் என்ன வாஞ்சிநாதனை அழைத்து நீதியரசர் திரு அவர் பேர் என்ன இவர் கேட்கிறாரு, அந்த பாதிக்கப்பட்ட நீதியரசர் ரைட்டா சுவாமிநாதன்.
ஜி.ஆர்.
அப்ப ஜிஆர் சுவாமிநாதன் கேட்கிறாரு.
சுவாமிநாதன்.
அப்ப கேட்கறச்ச அது நீதியரசரும் வழக்கறிஞருக்கும் உள்ள சம்பந்தம். இதுல எதுக்கு நீங்க வந்து பொலிட்டிக்கல், நீங்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க வெளியில பேசுறீங்க? அதிமுக, திமுக, அப்புறம் பாஜக, இந்த வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர், ஏன் வழக்கறிஞர் ஒரு சமுதாயத்துக்குள்ள பிரிவினை ஏன் கொண்டு வரீங்க? அது வாஞ்சிநாதனுக்கு ஒரு கேள்வி. இப்ப வெளியில பேசுற திமுக பேச்சு வேற, காவி சாயம் பூசுறாங்க, இல்ல ஒயிட் பெயிண்ட் அடிக்கிறாங்க, டார்க் பெயிண்ட் அடிக்கிறாங்க, அவங்க அரசியல் நடத்துறாங்க. நீங்க அரசியல நடத்துறீங்க சங்கத்துக்குள்ள, வழக்கறிஞர் சங்கத்துக்குள்ள, இல்ல கோர்ட்டுக்குள்ள அரசியல் நடத்துறாரா வாஞ்சிநாதன்? பதில் சொல்ல முடியுமா? இது தவறான அணுகுமுறை. அதற்கு அவர் கண்டிப்பாக இது வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக அவதூறு வழக்கு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான், நடத்த வேண்டியதுதான். ஏன்னா இது பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் வெளியில பேசி இன்னைக்கு பண்ணதும் சரி, மொத்தமா உயர்நீதிமன்றத்தை தாண்டி உச்ச நீதிமன்றத்துக்கு போனார் பாருங்க, புரோட்டோகால் பிரீச், மரபு தாண்டி இப்ப வேலை பண்ணியிருக்காரு. அதுக்கான விளைவுகளை அவர் சந்திச்சுதான் ஆகணும். அந்த 15 வழக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. எதுக்கு பிக் அண்ட் சூஸ் பண்றாரு? அப்ப யாரை மிரட்டுறாரு?
நீங்க யார் அதை கேள்வி கேட்கறதுக்கு? அந்த வழக்காளிகள் கேட்டு போறாங்க, நீங்க யாரு? இப்ப நான் அந்த மாதிரி செய்ய முடியுமா? நான் அவர் நடத்துற வழக்கில் தவறு இருக்கு, அந்த சாதகமா ஒரு ஜட்ஜி போட்டா சொல்ல முடியுமா? We cannot say. Okay, ஒரு ஜட்ஜ்மெண்ட் அட்டாக் பண்ணி பேசுறதுக்கு we don't have any right. அது கண்டெம்ட். அதான் கண்டெம்ட் வருது. இப்போ 15 வழக்கை பற்றி பேசியிருக்காருல்ல, அதுக்கு தான் கண்டெம்ட் வருது. அதை ட்ராப் பண்ணணும் அவசியமே இல்லை. It's a contempt. You cannot debate and pin point. Who are you? அதுதான். அதனால சரிதான், ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களை சிங்குலரைஸ் பண்ணி அவங்க பேசுறதான் மற்ற வழக்கறிஞர்கள் நினைப்பாங்க. மற்ற நீங்க இப்போ நீதியரசுல போய் கேளுங்க, ஒரு நீதியரசு இன்னொரு நீதியரசு விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இதே மாதிரி தாக்குதல் அவங்களுக்கு வரும். இதுதான் நடக்கும். நம்ம அப்படி செய்யவே கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம சங்கத்து வழியாக சென்று குறை இருக்குமே ஆனால் தீர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் நம்ம அப்பியர் ஆகிற வழக்கில் ஏதாவது பிரச்சனைனா ஓகே, ரைட்டா? நீங்கள் எவனோ நடத்தினவருக்கு யாரோ பண்ண வழக்குக்கெல்லாம் போய் நான் 15 வழக்கை தேர்ந்தெடுத்து கேட்டேனாக்கா அப்புறம் நான் சாதகமாக போன ஒரு வழக்குகள் இப்போ 20 வழக்குகள் நல்ல பேருக்கு சாதகமாக முடிஞ்சு அவங்க நான் 20 பேர் அவங்க சப்போர்ட்டாக பேசினாக்க என்ன ஆகும்? நாட்டினுடைய நிலைமை என்ன? ஒரு பொது வழியில் ஒரு நீதிமன்றத்தை பணியை வந்து இப்படி தான் அலசறதா? நாளைக்கு ஒரு 20 பேருக்கு ஒரு சாதகமாக போட்டிருப்பாருங்க திறனாய்வு செய்து, அந்த 20 பேர் இப்போ அவங்களுக்கு சாதகமாக பேசுறாரு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவார்? வைத்தியர் சொல்வாரா? இது தவறான அணுகுமுறை. நிச்சயமாக அவர் வந்து அவதூறு வழக்கு அவர் நீதி அரசர் எடுப்பது சரிதான். இன்னொரு பதிவு சொல்றாங்க, அந்த நீதி அரசரே அமர்வே கேட்கக்கூடாது. இன்னொரு நீதி அரசர் கேட்கணும்னாக்கா நீங்க லெட்டர் கொடுங்க. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு லெட்டர் கொடுங்க. அது எதுக்கு மீடியாவில் பேசுறீங்க? அதுக்கு நீங்க மீடியாவில் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதா? நீங்க வழக்கறிஞராக பதிவு செஞ்சிருக்கீங்களா? ரூல்ஸ் கொண்டு போய் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி லெட்டர் கொடுங்க, இந்த அமர்வு விசாரிக்க கூடாதுன்னு அவர் முடிவெடுப்பாரு. இதெல்லாம் தவறான அணுகுமுறைங்க. அப்புறம் வருங்கால இளைஞர்களா வழக்கறிஞராக மாறணுங்கிறதுக்கெல்லாம் இது தவறான முன்னுதாரணமாக அமையும். இது வருந்தத்தக்க விஷயம். அதுதான் எங்களுடைய கருத்து.